நண்பர் KESAVADAS வந்து அவர் தோசையை பற்றி பேச வந்திருக்காரு. அவருக்கு சின்ன வயசுலேயே இந்த தோசை ரொம்ப பிடிக்கும். தோசைன்னா அதை தான் சாப்பிடுவார், விரும்பி சாப்பிடுவார். அதனால் அவரை வந்து கேசவ தோசைன்னு கூப்பிடுவாங்க வீட்டில் செல்லமாக. அந்த கேசவ தோசைங்கிறது தான் அப்புறம் அது தோசைன்னு கூப்பிட்டா சரியாக இருக்காது, ஜனங்க தப்பாக நினைப்பாங்கிறதுனால கேசவ தாசுன்னு மாற்றிட்டார். தாசுனா தாசன், அதாவது அடிமைன்னு பேர். தாசன்னா ஒரு அன்பன் பேர். அவர் தோசையின் அடிமை. அதனால தாசானு தாசானு தோசானு தோசை. அவர் கேசவ தோசானு தாசா.
தோசை ஒரு மிக சுவையான தென்னிந்திய உணவாகும். தோசை அரிசி, உளுந்து, பருப்பு அரைத்த புளிமாவில் உண்டாக்கப்படும் சுவையான உணவாகும். இந்த மாவை சூடான இரும்பு தோசை கல்லில் மெலிதாக பரப்பி பின் மொறுமொறு ஆகும் வரை விட்டு திருப்பி போட்டு எடுக்க வேண்டும். இந்த மாவு கல்லில் படும் போது பின்பு திருப்பி போடும் போதும் சை என்று இருமுறை, தோ என்றால் இரண்டு இந்தியில் சத்தம் வரும். அதனாலோ தானோ இதற்கு தோசை என்று பெயர்.
தோசை தோசைதா நெய் தோசைதா நீட்டமான முருகல் தோசைதா. தோசை தோசைதா நெய் தோசைதா நீட்டமான முருகல் தோசைதா. டச்சு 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 டச்சுன்னு டச்சு சட்னியே, பச்சு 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 பச்சுன்னு டச்சு சாம்பார. டச்சு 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 டச்சுன்னு டச்சு சட்னியே, பச்சு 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 பச்சுன்னு டச்சு சாம்பாரு. தோசை தோசைதா நெய் தோசைதா நீட்டமான முருகல் தோசைதா.
தோசை சுடும்போது சிறிதளவு எண்ணெய் அல்லது நெய் உபயோகித்தால் நமது உடலுக்கு ஆரோக்கியமானது.
தோசையில் அந்த தோசைக்கல்லில் அந்த மாவை ஊற்றிட்டு அது மேலே கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சம் மஞ்சள், இந்த மஞ்சள் மிளகு பொடியை கொஞ்சம் அப்படி தூவிட்டு அந்த தோசையை செஞ்சு அதை கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் மஞ்சள் மிளகு தோசை.
இந்த தோசையுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்க, இது தோஷம் நீக்கும் தோசை. தோஷம் யாருக்காவது என்னாவது தோசை இருந்ததுன்னா அந்த தோஷம் போக்குறதுக்கு இந்த தோஷம் நீக்கும் மஞ்சள் மிளகு தோசை, மிளகு மஞ்சள் தோசை, தோஷம் நீக்கும் தோஷம் போக்கும் மிளகு மஞ்சள் தோசை.
தோசை தென்னிந்தியாவில் மட்டும் அல்லாமல் உலகமெங்கும் புகழ்பெற்றது. தோசையில் அயர்ன், கால்சியம், விட்டமின் பி போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இவை நமது எலும்பு நோய் எதிர்ப்பு சக்திகளை ஊக்குவிக்கும். இதனாலோ என்னவோ கோவிட் வந்தபோது எங்களுக்கெல்லாம் கோவிட் வரவில்லை. ஏனென்றால் நான் தோசை பிரியன்.
உள்ளம் என்பது தோசை, அதில் உண்மை என்பது ஆசை. உள்ளம் என்பது தோசை, அதில் உண்மை என்பது ஆசை. சட்னியில் மிதப்பது பாதி, சாம்பாரில் மிதப்பது மீதி. சட்னியில் மிதப்பது பாதி, சாம்பாரில் மிதப்பது மீதி. உள்ளம் என்பது தோசை, அதில் உண்மை என்பது ஆசை. தோசை என்றால் நெய் தோசை, அது பகல் என்றால் கல் தோசை. தோசை என்றால் நெய் தோசை, அது பகல் என்றால் கல் தோசை. மாலையில் மசாலா தோசை, மாலையில் மசாலா தோசை, மனம் கவர்ந்திடுமே பொடி தோசை, மனம் கவர்ந்திடுமே பொடி தோசை. உள்ளம் என்பது தோசை, அதில் உண்மை என்பது ஆசை.
தோசை மாவில் சிறு தானியங்கள் ஆன கம்பு, ராகி சேர்த்தால் உடலுக்கு நல்லது. தோசையை மசாலா தோசை, ரவா தோசை, பன்னீர் தோசை, ஊத்தப்பம் என்று பலவிதமாகவும் சமைக்கலாம்.
அதோ அந்த நெய் தோசை எனக்கு வேணும், இதோ இந்த பொடி தோசை எனக்கு வேணும். ஒரே தட்டிலே மசால் தோசையை சாம்பார் சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. அதோ அந்த நெய் தோசை எனக்கு வேணும், இதோ இந்த பொடி தோசை எனக்கு வேணும். ஒரே தட்டிலே மசால் தோசையை சாம்பார் சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. ஆஹா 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 ஆஹா. ரவா தோசைக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. ராகி தோசைக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. கம்பு தோசைக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. கல் தோசைக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. ஒரே நாட்டிலே ஒரே வீட்டிலே டிஃபனுக்கு தோசை தோசை தோசைதான். அதோ அந்த நெய் தோசை எனக்கு வேணும், இதோ இந்த பொடி தோசை எனக்கு வேணும். ஒரே தட்டிலே மசால் தோசையை சாம்பார் சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. கனடாவில் கொலம்பியாவில் தோசை தோசைதான். அமெரிக்காவில் ஆப்பிரிக்காவில் தோசை தோசைதான். அமெரிக்காவில் ஆப்பிரிக்காவில் தோசை தோசைதான். இங்கிலாந்தில் நியூசிலாந்தில் தோசை தோசைதான். இங்கிலாந்தில் நியூசிலாந்தில் தோசை தோசைதான். ஐஸ்லாண்டில் அயர்லாண்டில் தோசை தோசைதான். ஐஸ்லாண்டில் அயர்லாண்டில் தோசை தோசைதான். அனைத்து நாட்டிலும் அனைத்து வீட்டிலும் அனைத்து நாட்டிலும் அனைத்து வீட்டிலும் டிஃபனுக்கு தோசை தோசை தோசைதான்.
அதோ அந்த நெய் தோசை எனக்கு வேணும், இதோ இந்த பொடி தோசை எனக்கு வேணும். ஒரே தட்டிலே மசால் தோசையை சாம்பார் சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்க பாருங்க. ஆஹா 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 ஆஹா.
தோசையுடன் சாப்பிடுவதற்கு சாம்பார், தேங்காய் சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, நிலக்கடலை சட்னி, வெங்காய சட்னி போன்றவை சேர்த்தால் மிக மிக சுவையாக இருக்கும்.
மசால் தோசை அது தோசை அல்ல, அது மன்னர்களின் தோசை. மசால் தோசை அது தோசை அல்ல, அது மன்னர்களின் தோசை. ரவா தோசை அது தோசை அல்ல, அது ராஜாக்களின் தோசை. ரவா தோசை அது தோசை அல்ல, அது ராஜாக்களின் தோசை. பொடி தோசை அது தோசை அல்ல, அது பூபால ராக தோசை. மசால் தோசை அது தோசை அல்ல, அது மன்னர்களின் தோசை. கேளு கேரட் தோசை, வாங்கு பீட்ரூட் தோசை. கேளு கேரட் தோசை, வாங்கு பீட்ரூட் தோசை. கொத்தமல்லி தோசை, கருவேப்பிலை தோசை. கொத்தமல்லி தோசை, கருவேப்பிலை தோசை. நாட்டிலும் வீட்டிலும் நானடம் ஆடிடும் நாயகன் தோசை, நாயகன் தோசை. நாட்டிலும் வீட்டிலும் நானடம் ஆடிடும் நாயகன் தோசை. மசால் தோசை அது தோசை அல்ல, அது மன்னர்களின் தோசை.
ரவா தோசை அது தோசை அல்ல, அது ராஜாக்களின் தோசை. பொடி தோசை அது தோசை அல்ல, அது பூபால ராக தோசை. மசால் தோசை அது தோசை அல்ல, அது மன்னர்களின் தோசை.
குழந்தைகளுக்கு தோசையின் மேல் கேரட், பீட்ரூட், கோஸ் போன்ற காய்கறிகளை துருவி போடலாம்.
புதிய ஆசை புதிய தோசை புது ஓசை வருகிறது. நான் வருகையிலே சொய் சொய் என்று நெய் தோசை அழைக்கிறது. ஓஹோ தோ தோ தோசை தோ தோ தோசை. சட்னி சாம்பாரை பார்க்கையிலே எண்ணெய் பொடியினை எடுக்கையிலே தோசை எல்லாம் தோள் கொடுக்கும் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. தோசை வர வேண்டும், சக்தி தர வேண்டும், நாம் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று நாடே சொல்கிறது. ஓ தோ தோ தோசை, ஓ தோ தோ தோசை.
ஒரு தோசையில் நூற்றம்பது கிலோ கேலரிஸும் ப்ரோபயோட்டிக்ஸும் கிளைசமிக் சிக்ஸ்டி டு எயிட்டியும் உள்ளன. காலையிலும் தோசை, மாலையிலும் தோசை, எந்நேரமும் உள்ளது மனதில் ஆசை. ஒரு விளம்பர வரிகளை இங்கு பங்கிட விரும்புகிறேன். தோசையை பற்றி சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது.